Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 17. இன்னைக்கு டெக்ஸ்டைல்ஸோட GST சம்பந்தமா பேசுறதுக்கு அப்பாவோட ஆபீஸ்க்கு போனேன். என்னோட நல்ல நேரம் டாடி அங்க இல்ல. ஆனா அம்முக்குட்டி இருந்தா. அவளோட கேபின்ல போய் ஃபைல கொடுத்துட்டு அவ பேசுற அழகதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். பீச் கலர் ஃபுல் ஸ்லீவ் டாப்ல கியூட்டா இருந்தவளை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது. ஆஸ் யூஷுவல் ஆக்சிடைஸ் சில்வர் ஜிமிக்கி கன்னத்தை கிஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கையில போட்டிருந்த பேங்கிள்ஸும் சில்வர் கலர் தான். சில பொண்ணுங்க மட்டும் எப்படிதான் 40 ரூபா ஜிமிக்கிலையும் 60 ரூபா பேங்கிள்லயும் கூட பேரழகியா தெரியறாங்களோ. What a miracle in God's creation. அமிர்தாவின் சாகரன் ஹரிஹரனிடம் தன் மனதில் உள்ளதை சொல்லிவிட்ட பிறகு சமுத்ரா மிகவும் நிம்மதியாக உணர்ந்தாள். ஹரிஹரனிடம் தன் மனதில் உள்ளதை சொல்லிவிட்ட பிறகு சமுத்ரா மிகவும் நிம்மதியாக உணர்ந்தாள். அவனும் தனது தாயாரிடம் இப்போதைக்கு பெண் பார்க்க வேண்டாம் என சொல்லிவிட ஜெயலட்சுமி முணுமுணுப்புடன் கடந்தாலும் மகனின் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுத்து பெண் பார்க்கும் படலத்தை அப்போதைக்கு நிறுத்தி வைத்தார். அதே நேரம் அமிர்தாவின் தேர்வும் அருகில் வந்துவிட்டது. அவள் முழுநேர படிப்பில் முழுகிவிட அவளை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. அத்தோடு ஜானகியும் முன்போல அவளிடம் தாமரை இலை தண்ணீராக பழகாமல் ஓரளவுக்கு இயல்பாக பேச ஆரம்பித்திருந்தார். வித்யாசாகர் டெக்ஸ்டைல்ஸ் வேலையில் பிஸியானவன் மனைவியின் தேர்வு மையம் திருநெல்வேலியில் என்பதால் அவளை பாக்கியலட்சுமியின் இல்லத்தில் தங்கி தேர்வு எழுதுமாறு சொல்லிவிட்டான். அவள் தேர்வை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும் வரை தான் எப்படி அவளை பார்க்காது இருக்கப் போகிறோம் என்ற கவலை ஒருபுறம் இருந்தாலும் அவளது அதிகபட்ச ஆசையே இந்த படிப்பை முடித்து CA Amirthavarshini என்ற பெயரை வாங்குவதுதானே. அதற்காக தான் சிறிது நாட்கள் அவளை பிரிந்திருந்தாலும் தவறில்லை என தோன்றிவிட அவன் அந்த பிரிவிற்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டான். அவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் பழைய சாமான்கள் போட்டு வைத்திருக்கும் அறையை தோண்டி துருவிக் கொண்டிருந்தாள் அமிர்தவர்ஷினி. அப்போது வெள்ளை துணியை போட்டு நீளமாக ஏதோ ஒரு வஸ்து மூடி வைக்கப்பட்டிருக்க அந்த துணியை விலக்கியவள் அங்கே சிமெண்ட் மேடையின் மீது வேண்டாத பொருட்களைப் போல ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த வீணையை பார்த்ததும் திகைத்தாள்.
இந்த வீட்ல யாரு வீணை வாசிப்பாங்க? சம்மு வாசிச்சு நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. அப்போ யாரு என யோசித்தவளுக்கு கிடைத்த விடை ஜானகி மட்டுமே. நேரே தோட்டத்தில் மல்லிகை அரும்புகளை பறித்துக் கொண்டிருந்தவரிடம் சென்றவள், ஆண்டி, நீங்க வீணை வாசிப்பீங்களா என்று கேட்க ஜானகி ஒரு நொடி திகைத்தவர் பின்னர் மீண்டும் பூ பறிப்பதில் கவனமானார். அவரது விரல்கள் மட்டும்தான் மல்லிகை அரும்புகளை பச்சை வண்ண காம்பிலிருந்து பறித்துக் கொண்டிருந்ததே அன்றி அவரது மனமும் பல வருடங்களுக்கு பின்னோக்கி சென்று விட்டது. விஜி, நான் வீணை கிளாஸ்க்கு சேரலான் இருந்தேன்டி. ஆனா அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்போ என்னடி செய்யறது? நான் மாமா கிட்ட பேசுறேன் ஜானு. அங்க சங்கீதமும் கத்துத்தராங்க தானே. நான் அந்த கிளாஸுக்கு போறேன். ஜானுவையும் என்னோட அனுப்புங்கன்னு நான் சொன்னா மாமா மறுக்கவே மாட்டாரு. அதன் பின்னர் ஜானகியும் விஜயலட்சுமியும் வகுப்புக்கு செல்ல ஆரம்பித்ததும் இருவரும் அடிக்கடி சேர்ந்தே பயிற்சி செய்வதும் நினைவுக்கு வந்தது. அமிர்தாவிடம் அதை சொல்ல விருப்பமின்றி நகர்ந்தவரை பிடித்து வைத்து கேட்டாள் அவரது மருமகள். வேறு வழியின்றி உண்மையை ஒப்புக்கொண்டார். நான் தான் அந்த வீணைய பழைய சாமான் வைக்கிற அறையில போட்டு வச்சேன். எனக்கு அதை வாசிக்கணும்னே தோணல. ஏன்னா அதை பாக்குறப்போ எனக்கு விஜயோட ஞாபகம் தான் வருது. நான் வீணை வாசிச்சா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ போனதுக்கு அப்புறம் எனக்கு வீணைய சாதகம் பண்ண பிடிக்கல. ஏதோ மனப்பாடம் செய்து ஒப்பிக்கும் கிண்டர் கார்டன் குழந்தையைப் போல படபடவென மொழிந்துவிட்டு வீட்டிற்குள் சென்று மறைந்தாள். அமிர்தா அதை கேட்டு அமைதியாய் யோசித்தவள் உடனே மாமியாரை தொடர்ந்து சென்றாள். அவர் கூடத்தில் அமர்ந்து மல்லிகைகளை சரமாக தொடுத்து கொண்டிருக்க அவர் அருகில் சம்மணமிட்டு அமர்ந்தவள் அவர் தொடுப்பதற்கு ஏதுவாக இரண்டிரண்டாக மல்லிகை பூக்களை அடுக்கியபடியே பேச ஆரம்பித்தாள். எங்க அம்மாவுக்கும் நல்ல சாரீரம்னு எங்க அப்பா சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா இதுவரைக்கும் அவங்க பாடி நான் கேட்டதே இல்ல ஆண்டி. ஒருவேளை அவங்களுக்கும் உங்கள மாதிரி தானோ என்னவோ. அத நீ உங்க அம்மா கிட்ட தான் கேட்கணும். இந்த பூ கட்டுற வேலையெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ போய் எக்ஸாமுக்கு படி. கிட்டத்தட்ட கட்டளையிட்டவரை மறுக்க முடியாது மாடி அறை தஞ்சமடைந்தவள் அவர் சொன்னபடி படிப்பில் முழுகிப் போனாள். இரவு உணவுக்கு அழைக்க வந்த சமுத்ராவிடமும் வித்யாசாகருடன் சேர்ந்து சாப்பிட்டுக் கொள்வதாக சொல்லிவிட்டாள். படித்து முடித்தவள் மாடி அறையின் வராண்டாவில் அமர்ந்து இரவு அதில் மின்னும் தாரகைகளையும் ரசிக்க ஆரம்பித்தாள். இளம் பெண்ணின் அவிழ்த்துவிட்ட கருங்கூந்தலாக பறந்து விரிந்திருந்த வானில் நட்சத்திரங்கள் அழகாக மின்னிக் கொண்டிருக்க அவைகளின் மத்தியில் உங்கள் அனைவரையும் விட நான் அழகி என வெண்மதி கர்வத்துடன் தனது பால் ஒளியை வீசிக் கொண்டிருந்தாள். மேனியை வருடிய குளிர் காற்றில் சற்று சிலிர்த்து கொண்டவளை யாரோ பின்னிருந்து அணைக்கவும் அந்த அணைப்புக்குரியவனின் ஸ்வரிசம் இப்போதெல்லாம் பழகி போனதால் அடுத்து தனது கழுத்து வளைவில் அவனது மோவாயை பதியும் தருணத்திற்காக காத்திருந்தாள் அவள்.
எண்ணியபடியே அவனது தாடை பதியவும் ட்ரிம் செய்யப்பட்ட தாடியின் தீண்டலில் கூச்சம் எழ அதை யோசிக்கும் முன்னரே அவனது இதழ்கள் அவளது செவி மடலை வருடியபடியே பேசத் தொடங்கின. தூங்கலையா அம்மு? குளிர்ல நின்னா உனக்கு ஆகாதேடி. அக்கறையும் காதலும் சரி விகிதத்தில் கலந்திருந்த அந்த குரலில் இதயம் உருகத் திரும்பிய அமிர்தா கணவனின் கழுத்தில் தனது கரங்களால் வளைத்துக் கொண்டாள். என்ன பண்றது my dear ஹபி, எனக்கு உங்களோட சாப்பிடதான் பிடிச்சிருக்கு. அதுவும் நைட் டைம்ல இப்படி காத்தாட உட்கார்ந்து சாப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இப்படி சேர்ந்து சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் நீ திருநெல்வேலிக்கு போனதும் நான் தனியாதான் சாப்பிடணும். பெருமூச்சு விட்டபடி சொன்னவனின் குரலில் கலந்திருந்த ஏக்கம் அவளுக்கு புரிபட அவனது தாடையை கிள்ளி முத்தமிட்டாள் அமிர்தா. நாள் சீக்கிரமா ஓடி போயிடும் சாகர். எக்ஸாம் மட்டும் முடியட்டும். அதுக்கப்புறம் நீங்களே போன்னு சொன்னாலும் உங்களை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன். ஆஹா, இதெல்லாம் நல்லா சொல்ற. ஆனா சொல்ல வேண்டியது எதையும் சொல்லாத என முணுமுணுத்தான் அவன். அமிர்தாவுக்கு அது கேட்டாலும் கேட்காததைப் போல நடந்தவள் அவனை ரிஃப்ரெஷ் ஆகும்படி சொல்லிவிட்டு இருவருக்கும் இரவு உணவை எடுத்து வைக்கவும் வித்யாசாகர் டி ஷர்ட்டும் நைட் பேண்ட்டுக்கும் மாறி வரவும் சரியாக இருந்தது. அவனது கரத்தில் தட்டை திணித்தவள் அதில் இருந்த உப்மாவை கண்டதும் அவன் முகம் அஷ்டகோணலானதை பார்த்துவிட்டு ஊட்டிவிட ஆரம்பித்தாள். அமிர்தவர்ஷினி கைப்பட்டால் ஆலகாலத்தை கூட அமிர்தமாக எண்ணி உண்ண தயாராக இருப்பவன் அவளது விரல்பட்ட உப்மாவை மட்டும் மறுப்பானா என்ன? ஆவலுடன் உண்ணத் தொடங்கியவன் அவளுக்கும் ஊட்டிவிட்டான். இருவரும் சாப்பிட்டு முடிக்கவும் அவளை தன் கை அணைப்பில் வைத்தபடி நின்றவன் வழக்கம் போல காணும் எவற்றையும் பாரதியின் கவிதையுடன் ஒப்பிட ஆரம்பிக்க அமிர்தா வழக்கம் போல சலித்துக் கொண்டாள். ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் ஒன்னு சொல்லவா? கற்பனை காதலி கண்ணம்மாவுக்கு இத்தனை கவிதை பாடின பாரதி செல்லம்மாவுக்கும் ஒரே ஒரு கவிதை பாடியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அவளது குறையை கேட்டவனுக்கு பாரதியின் கண்ணன் மீதான பாசம் பற்றி அவளிடம் விளக்க ஆரம்பித்தான். பாக்குற இடத்துல எல்லாம் பாரதிக்கு நந்தலாலா தான் தெரிஞ்சாராம். இதுல தெரியுற அவரோட பக்திய புரிஞ்சுக்கோடி ஞான சூனியமே. எப்படி உங்களுக்கு சாதாரணமா வீசுற நிலா வெளிச்சமும் இந்த காத்தும் கூட பாரதியோட கவிதையா தெரியுதே, அந்த மாதிரியா? என்ன பண்றது, பாரதி கலா ரசிகர், இயற்கைய கண்ணம்மாவோட கம்பேர் பண்ணி கவிதை எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. சொன்னபடியே அவளை இழுத்து அணைத்தவன் அவளது கன்னத்தில் இதழ் பதித்தபடியே கண்மூடி நிற்க அமைதியாய் நீண்ட அக்கணங்களின் முடிவில் அவனது இதழ்களின் தேடல் கன்னத்துடன் நிற்காமல் அவளது இதழையும் நோக்கி நீளவும் அமிர்தாவின் விழிகள் தானாக மூடிக்கொண்டன. அவளது மெல்லிதழும் அவனது வல்லிதழும் இணைந்து காதலா காமமா என பிரித்தறிய முடியாத இனம் புரியாத இடை உணர்வை அனுபவித்தபடியே அழகிய இதழ் யுத்தத்தை இனிதே ஆரம்பித்தன.
சில நிமிடங்கள் நீண்ட இதழ் யுத்தத்தில் வெற்றியும் தோல்வியும் இருவருக்கும் சமமாய் ஒரே நேரத்தில் கிடைத்ததும் போர் நிறுத்தம் செய்துவிட்டு இருவரும் விலகிக் கொண்டனர். வித்யாசாகர் அமிர்தாவின் கன்னங்களை தனது கரங்களில் ஏந்திக் கொண்டபடியே, I love you Ammu என்று அவள் கண்களை பார்த்தபடியே சொன்னவன் ஏதோ நினைவு வந்தவனாக வேகமாக தனது கரங்களை விலக்கிக் கொண்டான். மனைவியை விட்டு சில நாட்கள் பிரிந்திருக்கப் போகிறோமே என்ற ஏக்கம் இத்தனை நாட்கள் கட்டுக்கோப்பாக இருந்த வித்யாசாகரை தடுமாற வைத்துவிட அவள் மீதான காதலில் உருகி சற்று அதிகப்படியாக நடந்து கொண்டதை புரிந்து சமாளிக்க முயன்றான். I'm sorry, நான் கொஞ்சம் என தட்டு தடுமாறியவனின் கரத்தை பற்றியவள், ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? இதுல ஒன்னும் என் கான்சென்ட்ரேஷன்லாம் மிஸ் ஆகாது. டென்ஷனை விட்டுட்டு ரிலாக்ஸ்டா தூங்குற வேலையை பாருங்க என சொல்லவும் அவன் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பினான். காதல் கணங்கள் மெதுவாக முடிய இருவரும் இயல்பான உரையாடலுக்கு திரும்பிய நேரம் அமிர்தா ஜானகியின் வீணையைப் பற்றி கூறினாள். அம்மாவும் இப்ப வரைக்கும் பாடுறதில்ல சாகர். ஆண்டியும் வீணைய தொடுவேனான்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்கள மறுபடியும் வாசிக்க வைக்க ஏதாச்சும் ஐடியா கொடுங்களேன். வித்யாசாகர் தாடையை தடவியவன், கொஞ்சம் கிட்ட வாயேன் என்று அழைக்க அவள் வெட்கத்துடன் கண்களை மூடி இதழ்களை இறுக்கமாக மூடியபடி அவன் அருகே நிற்க அவளது தலையில் தட்டினான் அவன். அடியே, நான் உன் காதுல சீக்கிரம் சொல்ல கூப்பிட்டேன்டி என்று சொல்லவும் நாக்கை கடித்துக் கொண்டவள் காதை காட்டவும் அவன் சொல்ல ஆரம்பித்தான். சொல்லி முடிக்கவும் கணவனை சந்தேகமாக ஏறிட்டாள் அமிர்தா. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா? இதுல என்ன சந்தேகம்? 100% ஒர்க் அவுட் ஆகும் அம்மு, அவன் உறுதியாக சொல்லவும் அவளும் நாளைய தினமே அந்த யோசனையை செயல்படுத்தி பார்க்கும் முடிவிற்கு வந்தாள். வித்யாசாகர் படுக்கையில் சாய்ந்தவன் அவன் சொன்ன யோசனையை கேட்டுவிட்டு அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என கற்பனையில் சிந்தித்தபடி படுத்திருந்த மனைவியின் சுழித்த புருவங்களை நீவி விட்டான். ரொம்ப யோசிச்சு இந்த குட்டி மூளைக்குள்ள ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு ஏத்தி வச்ச அக்கவுண்டன்சி ரூல்ஸையும் இன்கம் டாக்ஸ் அமெண்ட்மெண்ட்ஸையும் மறந்துடாதரி. என்னால இன்னொரு 6 மாசம் வெயிட் பண்ணலாம் முடியாது என்று கேலியாக சொல்ல, உங்களை யாரு வெயிட் பண்ண சொன்னது என்று புருவம் உயர்த்தியவள் அவனது மார்பில் சாய்ந்து கண்களை மூடிக்கொள்ள அவளது அருகாமையில் மெதுவாய் மயங்கத் தொடங்கிய இதயத்தை தண்ணீர் தெளித்து தெளிய வைத்தான் வித்யாசாகர். அவளை தன்னிடம் இருந்து விலக்கியவன், இங்க பாரு முட்டைக்கண்ணி, உன்னோட எக்ஸாம் முடியிற வரைக்கும் நான் குட் பாயா இருக்கணும்னு டிசைட் பண்ணிருக்கேன். என் தவத்தை கலைக்காம ஓரமா படுத்து தூங்கு, இல்லனா தூக்கிட்டு போய் வராண்டால போட்டுருவேன் பாத்துக்க என்று மிரட்டினான். அவனது இந்த போலியான மிரட்டலுக்கு பின்னே மறைந்திருந்த காதலை கண்டு கொண்டாள் அமிர்தா.
சரி, போனா போகட்டும் விடுறேன். ஆனா ஒண்ணு, எக்ஸாம் முடிஞ்சதும் என்னை எங்கேயாச்சும் ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போவேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் குட் கேர்லா பிஹேவ் பண்ணுவேன் என்று பதிலுக்கு நிபந்தனை விதித்தாள். சரிமா தெய்வமே, நான் கண்டிப்பா உன்னை ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போறேன். அதுவும் முழுசா ஒரு மாசம். இப்போ திருப்தியா? So happy. ஆனா ஹனிமூன் ஸ்பாட் என்னன்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன் என கண்ணை உருட்டி நிபந்தனை போட்டவளின் கையில் அடித்து சத்தியம் செய்துவிட்டு அவளை உறங்குமாறு வேண்டிக் கொண்டு வித்யாசாகர் தானும் நித்திரையில் ஆழ்ந்தான்.